ஹாய் மக்களே, இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது நிறையா இதில் ஒரு 2-3 வீடியோவில் போட்டிருப்பேன். அது நைட் விலாக் போட்டு போட்டிருப்பேன். அதாவது இப்போது இன்றைக்கி வந்து சொல்கிறது பகலில் கொஞ்சம் விலாக் பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிறதான் நம்ம பகலில் ட்ராவல் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு எங்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் ஒரு அமௌண்ட் இருந்தது. அதாவது பெருசாலாம் எதுவும் கிடையாது. எப்படி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு 80 ரூபா இருந்துச்சுங்க. அதாவது 80 ரூபா இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு நண்பர்கிட்ட போயிட்டு பழக்கடையில் போயிட்டு அண்ணா மாதிரி பழம் வேணும்னு கேட்டேன். தம்பி எதுக்குப்பா அப்படின்னு கேட்டார். அண்ணா சாப்பிட்றதானா அப்படின்னு கேட்டேன். அவர் வந்து அவர் சொல்கிறது கிலோ எவ்வளோன்னு கேட்டேன். உடனே வந்து அவர் தம்பியை வந்து 20 ரூபாப்பா கிலோ அப்படின்னாரு. வேறு எந்த பழமும் கிடையாதுங்க, வாட்டர் மெலன் பழம் தான் கேட்டது. உடனே அப்புறம் தம்பி என்ன இதுக்காக கேட்டா அப்படின்னு கேட்டார். அப்புறம் அண்ணா அது மாதிரி மங்கிங்கண்ணா பாவம்ண்ணா, அதுக்கு சாப்பாடு இல்லை, ரொம்ப சொல்கிறது வாடிட்டு இருக்கிறது பார்க்குறதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு அவர்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டனால உடனே சரி தம்பி அப்படியா அப்படின்ட்டு ஒரு 5 ரூபா லெஸ் பண்ணி கொடுத்தாரு. அது கிலோ 15 ரூபா கொடுத்தாரு. அந்த மாதிரி தான் பழத்தை நம்ம சின்னதாக கட் பண்ணி நம்ம வாங்கிட்டு போயிட்டுருக்கோம். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோ கவருக்குள்ளே ஃபுல்லாக நம்ம வாட்டர் மெலன் தான். அது வாங்க, அது நாங்கள் கொடுக்கும்போது அது எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நம்ம வண்டியில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது இந்த குட்டி பையன் தான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கான். அவன் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவன் மண்டை மட்டும் தான் தெரியுது. ஏற்கனவே அவன் வந்து வச்சுக்கோங்க முன்னாடி வீடியோவில் அவனுக்கு ஒரு சொல்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது ஒரு விவசாயம், அதாவது விவசாயம் சொல்கிறது செய்யும் சிறுவன் அப்படின்ட்டு ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருப்பேன். அந்த பையன் தான், குட்டி பையன் தான், நல்லா வண்டி ஓட்டுறான் போல். இங்கே பாருங்க, சரியான வண்டி ஓட்டுனாரு சொல்கிறது நல்லா ஸ்லோவாக போகிறான். இருந்தாலும் ரொம்ப ஸ்பீடெல்லாம் கிடையாது. நல்லா ஒரு வண்டியை ஓட்டுற சொல்கிறது ஒரு அனுபவம் இருக்குது போல் இந்த வயசுலேயே அவங்ககிட்ட. இங்கே பாருங்க, கிட்டத்தட்ட நம்ம ஒரு அந்த குரங்குக்கு நம்ம போய் சொல்கிறது அந்த பழம் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த நம்ம ரோட்டில் என்னென்ன சம்பவம் நடக்குது அது இல்லாமல் அப்படியே ஒரு ட்ராவலாக பண்ணிவிட்டு அப்படியே பேசிட்டு தான் போக போகிறோம். இங்கே பாருங்கள், அதாவது நைட்டில் கூட பரவாயில்லைங்க. எப்படி சொல்கிறோம் வச்சுக்கோ, இந்த நேற்று தான் கொஞ்சம் மழை பெஞ்சுது, நல்லா பாருங்கள் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இந்த அனல் காற்றுல கொஞ்சம் ட்ராவல் பண்ண முடியல, அது கொஞ்சம் ரிஸ்க்கு பகலில் ட்ராவல் பண்ணுறது இது சொல்கிறது விழாக்கு போகிறது. அதே நைட்லனா அவளையும் கொஞ்சம் தெரிவிச்சுக்கிறதில்ல, ஜாலியாக நல்லா அப்படியே போயிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், அதெல்லாம் பகலில் வந்து நிறையா வண்டி பாருங்கள், குறுக்கா மறுக்கா பாஸ் ஆகிட்டே இருக்குது. எல்லாம் ராங் ரூட்டில் வந்துட்டு இருக்கிறாங்க பார்த்தா தெரியும் நமக்கு. அதாவது அந்த ரூட்டில் போகிறது இந்த ரூட்டில் வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் சொல்கிறது நம்ம கொஞ்சம் கரெக்டாக தான் ஓட்டணும், இல்லைன்னா அவ்வளோதான். இங்கே பாருங்கள், முன்னாடி ஏதோ ஒரு வண்டியில் ஏற்றிட்டு போயிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ வீடெல்லாம் காலி பண்ணிவிட்டு ஏதோ சொல்கிறது. இது எந்த ஹைவேஸ் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சேலம் பெங்களூர் டு ஹைவே. இது பார்த்தா உங்களுக்கு அந்த ஹைவே தான் நம்ம போயிட்டுருக்கோம். அப்படியே போகிற வழியில் நாம் என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு பார்த்துட்டு ஜாலியாக ஒரு விளாக் சொல்கிறது ஒரு என்ஜாயாக இருக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், வேற லெவலாக இருக்குது. அதாவது இந்த ட்ராவல் பண்ணுறதுக்கு. அது இல்லாமல் கொஞ்சம் வெயில் அடிக்குது, என்ன பண்ணுறதுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே கொஞ்சம் மூடிக்குது, மேகங்கள் அப்படியே கொஞ்சம் மூடிக்குது, கொஞ்சம் நல்லா இருக்குது. ஏன்னா நேற்று மழை பெஞ்சதுனால தான் இந்த ஒரு இது தெரியுது. இல்லைன்னா வச்சுக்கோ இன்னும் வேற லெவலாக வெயில் எப்போ வெளியே வந்திருக்க முடியாது, அனல் காத்தான் அடிச்சிருக்கோம், அந்த அளவுக்கு கொடூரமாக இருந்தது. இங்கே பாருங்க, நிறையா வண்டிகள் பாஸ் ஆகாதான் பார்க்கலாம். அதாவது ஹைவேஸில் இங்கே பாருங்க, அதாவது இப்போ வண்டி பாஸ் ஆகாதோட நைட்டில் தாங்க வண்டி எக்கச்சக்கமான வண்டி பாஸ் ஆகிட்டு இருக்கு. அதாவது இந்த சரக்கு வண்டிகளாகட்டும், லாரி ஆகட்டும், இப்போ இதை நிறையா வண்டி, அதாவது காரு கூட எக்கச்சக்கமான வண்டி வந்து நிறையா வண்டி பாஸ் ஆகிட்டு இருக்கு. நிறையா வண்டி பாஸ் ஆகிட்டு இருக்கு. அதான் தெரியும். உங்க பாருங்க, இந்த சைடு பார்த்தீங்கன்னா அப்படியே இங்கே ஒரு இந்த ரோடு எதுக்கு போயிட்டு சொல்லலாம், இந்த பக்கம் போனீங்கன்னா ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும், அதாவது லெஃப்ட் சைடில். வாங்க அந்த ரயில்வே ஸ்டேஷன் எப்படி போகிற வழியும் சொல்கிறேன். அது வந்து இதுதாங்க. அங்கே பாருங்க, கெங்கலாபுரம்னு ஒரு ரோடு இது போர்டு இருக்கும், அந்த வழி தாங்க. பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ, இந்த வழி தான் அதாவது சிவாடிக்கு போகிற வழி. அது பாருங்க, இப்போ தான் வந்து நல்லா ரோடு போட்டிருக்காங்க போல. அதாவது சிவாடி ரயில்வே ஸ்டேஷன் ஜங்ஷன், அங்கே ஒரு ஜங்ஷன் ஒன்று இருக்குது பாருங்க, வேற லெவலாக இருக்குது. அதாவது இந்த மேகங்கள்லாம் பாருங்க, அப்படியே கீழே இருக்கிற மாதிரி இருக்கு. சொல்றது வேற லெவலாக இருக்கு பார்க்கறதுக்கு, அந்த காட்சியை பார்க்கறதுக்கு செமையா இருக்கு, அட்டகாசமா இருக்கு பாருங்க. ஓ பியூட்டிஃபுல்லுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ, ரோடு வேலை நடந்துட்டு இருக்கு லெஃப்ட் சைடில், அதான் நமக்கு நல்லா தெரியும். இங்க பாருங்க, எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அது இல்லாம இந்த பாருங்க, கிளைமேட் வந்து வேற லெவலாக இருக்கு. முன்னோட சொல்றது நேற்றுலாம் கொஞ்சம் மழை பெஞ்சிட்டு இருந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சொல்லலாம் மேகங்கள் வர கீழே இருக்கிற மாதிரி கை கேட்டினா அப்படியே பிடிச்சிக்கலாம் போல, அந்த அளவுக்கு ரொம்ப கீழே இருக்கு. அதோடைய காட்சி தான் பார்த்துட்டு இருக்கோம், வேற லெவலாக இருக்கு. இங்க பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க. இப்போதான் நம்ம கரெக்டாக லெஃப்ட் சைடில் வளைஞ்சிட்டோம். இதை பாருங்க, ஒரு போர்டு போட்டுருவோம் இல்லைங்களா, இதான் ஆஞ்சநேயர் போகிற வழி இல்லைங்க. அதாவது முத்தம்பட்டி ஒரு ஆஞ்சநேயர் கோயில். இந்த கோயிலுக்கு போகிற வழி தாங்க பாவங்க, எக்கச்சக்கமான குரங்கு பாவங்க பசியில் வாடிட்டு இருக்கு. அது பார்த்தோன்னே எனக்கே ஒரு பரிதாபம் ஆகி போச்சுங்க. அதுக்கு ஏதாவது செஞ்சு ஆகணும் அப்படிங்கிறது என் மனசுல தோண்டிட்டே இருந்தது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் அப்லோட் பண்ணியிருப்பேன். ஆனால் அந்த அளவுக்கு என்கிட்ட பெருசாக வந்து காசு இல்லைங்க. ரெண்டே ரெண்டு பிஸ்கட் பேக்கெட் மட்டும் தான் வாங்கி இது பண்ணேன். ஏன்னா நம்ம எது எதுக்கோ தேவையில்லாதெல்லாம் செலவு பண்ணுறோம். சரி, நம்ம ஒரு 100 ரூபா, ஒரு 150 ரூபா, ஒரு 200 இருக்கிற காசை வச்சுட்டு இந்த மாதிரி வாயிலா ஜீவனுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணலாமே அப்படின்னு தான் நாங்கள் ஒரு முடிவு பண்ணோம். நானும் இந்த குட்டி பையனும் சேர்ந்துட்டு சரி வா அப்படின்ட்டு குட்டி பையன் கூப்பிட்டான். அதனாலே நம்ம வந்து ஒரு பழத்தை வாங்கிட்டு ஒரு தர்பூசணியை நம்ம வாங்கிட்டு அது நல்லா ஒரு கீத்து போட்டுட்டுங்க, சின்ன சின்னதாக நறுக்கிட்டுங்க. அதை நறுக்கிட்டு ஒவ்வொரு பீஸாக அது கொடுத்தோம்னா எவ்வளோ அது க்யூட்டாக சாப்பிடுது, அந்த எப்படி சொல்கிறது, அந்த மூஞ்சில் எவ்வளோ சந்தோஷத்தை நம்ம கலையை நம்ம பார்க்கலாம். அதான் நம்ம போயிட்டுருக்குறோம். ஏன்னா நாம் வந்து வாயில்லாத ஜீவன் கூட சொல்கிறதுங்க, நாம் கேட்டு வாங்கி சாப்பிட்ருவோம். ஆனால் வாயில்லாத ஜீவன் அது எங்கேயா போய் கேட்டு சாப்பிடும். யாராவது போட்டால் மட்டும்தான் உண்டு. போடலாங்க பாருங்க, பாருங்க ஒரு காலே இல்லைங்க பாவம் அந்த நாய்க்கு பார்த்தீங்கன்னா தெரியும்.
அந்த மாதிரிலாம் சில உயிரினங்கள்லாம் இருக்குது. அதாவது நாம் இன்னைக்கு என்ன செய்கிறோமோ தாங்க அன்னைக்கு நம்ம உதவி எந்த அளவுக்கு செய்கிறோமோ அதே மாதிரி தான் நம்ம ஃபியூச்சர்லேயும் சரி நமக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும் கண்டிப்பாக. இந்த மாதிரி அதாவது இருக்கிறவங்களுக்கு விட இல்லாதவங்களுக்கு வந்து பண்ணுறது தப்பே கிடையாது. அதே மாதிரி இந்த மாதிரி சில விலங்குகள், அதாவது உயிரினங்கள், அதாவது பசிக்கும் இந்த மாதிரி ஒரு பசிங்கிற ஒரு கொடுமையில் வாழுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு உயிரினங்களுக்கு வந்து நம்ம உதவி செய்கிறது தப்பே கிடையாது. ஏன்னா நம்ம எவ்வளோதான் சம்பாதிச்சு எவ்வளோதான் சொத்து சேர்த்து வச்சுனாலையும் சாகும் போது வந்து எதுவுமே தூக்கிட்டு போகிறதில்ல. எல்லாமே வந்து எப்படி சொல்கிறதுன்னு வச்சுக்கோங்க, எல்லாமே மேலேயே விட்டுட்டு தான் போக போகிறோம். அதாவது நம்ம குழிக்குள்ளே போகும்போது ஒரு சொல்கிறது அந்த அங்காளி பங்காளி போகிற அந்த வேட்டி சுவாமி மட்டும் தான் நாம் உள்ள அந்த குழிக்குள்ளே போக போகிறோம். ஏன் அந்த அருணாக்குடி கூட நம்ம விஜயகாந்த் தலைவர் விஜயகாந்த் சொன்ன மாதிரி அத்துட்டு தான் விட போகிறானுங்க, அத்துட்டு தான் குழிக்குள்ளே புதைக்க போகிறானுங்க. அப்படியாப்பட்ட வாழ்றோம் நம்ம வாழ்க்கை அந்த மாதிரி தான். அதுக்கு முன்னாடி நாம் இந்த மாதிரி சில உதவிகள் செஞ்சோமா அது நம்ம பார்க்கறதுக்கு நல்லா மனசும் சந்தோஷமாக இருக்கும், நம்ம ஹாப்பியாக இருக்கலாம். இங்கே பாருங்க மாடு, இந்த பக்கம் அளவுக்கு மாடு பாருங்க, எந்த அளவுக்கு மாட்டு படம் வச்சுக்கிறாங்க. கேமரா பாருங்க தெரியுமா நினைக்கிறேங்க. தம்பி கொஞ்சம் வண்டி ஸ்பீடாக ஓட்டுறாப்புல, அதனால தான் பயங்கர ஸ்பீடாக ஓட்டுறாப்புல. பாருங்க வண்டி பாஸ் ஆகிட்டே இருக்கு பாருங்க. அதாவது இந்த ரோடு இந்த கம்பெனிக்கு வந்ததுனால கொஞ்சம் ரோடு கொஞ்சம் அகலப்படுத்திட்டாங்க. அதனால கொஞ்சம் ரோடு நல்லா இருக்கிறதுனால வண்டி கொஞ்சம் பாஸ் ஆகிட்டே இருக்கு. அதான் நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருக்கோம். ஏன்னா வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ஒரு உயிரினங்களுக்கு உதவி சொல்கிறது, இந்த மாதிரி பணம் வாங்கி கொடுத்து இந்த மாதிரி சில நல்ல விஷயங்கள் செஞ்சால் நமக்கு ஃபியூச்சரில் உட்காந்து சொல்கிறது நமக்கு எதாக வந்தாலும் கண்டிப்பாக அந்த கடவுள் நல்லது செய்வார் அப்படிங்கிற ஒரு நோக்கம் தான். இங்கே பாருங்க, இப்போ கிட்டத்தட்ட நம்ம அந்த ஏரியா நெருங்கிட்டு போயிட்டே இருக்கோம். இன்னும் போகிறதுக்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இன்னும் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 கிலோமீட்டர் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, உங்க பார்த்தீங்களா ஒரு நண்பரை வந்து கை ஆடிட்டு போகிறத நீங்கள் பார்த்துருக்கலாம். அதுவும் வீடியோ சொல்கிற கேமரா எடுக்கிறதுனால. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே போகிற வழியே பார்த்தீங்கன்னா கட்டுமான பணிகள்லாம் நடந்துட்டு இருக்கு. இங்கே பாருங்க, பார்த்தா தெரியும் உங்களுக்கு கட்டுமான பணி ஒர்க்லாம் நடந்துட்டு இருக்கு. அதாவது அவங்க காட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்க பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னா வில்லேஜ் தாங்க. இதுக்கு மேலே வந்து எல்லாம் ஃபாரஸ்ட் காடு தான். இங்கே பாருங்க, பார்க்கும்போது தெரியுது பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அந்த வில்லேஜ் பார்க்கறதுக்கு எவ்வளோ க்யூட்டாக இருக்கு. இங்கே பாருங்க, ரோடு பக்கத்தில் சின்ன சின்ன ஓட்டு வீடு, அதான் அந்த காலத்து மாதிரி ஓட்டு வீடு. இன்னுமே சில ஓட்டு வீடுகள்லாம் இருக்குது. ஏன்னா அந்த காலத்தில் இன்னும் பாரம்பரியம் இன்னும் அழியல, இன்னும் சில பேர் அதை கடைப்பிடிச்சா இருக்காங்க. பார்த்தா தெரியுங்க பாருங்க, ரோட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மங்கி பாருங்க நடந்து போயிட்டு இருக்கு. அதான் அந்த பிரிட்ஜு மேலே செம்மையாக இருக்குது பாருங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு பார்த்தீங்கன்னா வேற லெவலாக இருக்குது. அப்படியே தென்னந்தோப்பு நடுவில் ரோடு, எப்படி சொல்கிறது, சின்னதாக ஒரு ரோடு. இந்த ரோடு பாருங்கள், அது ஒரு கொண்ட ஊசி மாதிரி வளைவு பார்த்தீங்கன்னா ரொம்ப யூ ஷேப்பில் ஒரு டேஞ்சரான ரோடு சொல்லலாம். இந்த ரோடு பார்த்தே கவர் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த ரோடு, இந்த சொல்கிறது, இந்த வீடு வந்து மறைச்சிக்கிது பாருங்கள் மக்களை. இந்த பாருங்க, இந்த வீடு பாரு மறைச்சிக்கிறதுங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஞ்சரு. இது பார்த்தீங்கன்னா ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு பாருங்க. ஏதோ தப்பு தெரியும், ஏன்னா ஸ்பீடாக வந்தால் போய் கிணத்துக்குள்ளே சொர வேண்டியதாக இருக்கும். இங்கே பாருங்க, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பச்சை பசுமையான ஒரு நெல் பயிர் தோட்டம். அப்படியே பாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பெண்டு. ஆனால் இது கொஞ்சம் டேஞ்சரான ரோடு தான் சொல்லலாம். ஏன்னா அதிக ஸ்பீடெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி ஓட்ட முடியாது. ஏன்னா இதுலேயே வந்து ஓட்டி போய் வந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இங்கே பாருங்க குருவியாடு மக்களே, பிளாக் கலரில் ஒரு குருவியாடு பார்த்தீங்களா? எப்படி பாருங்க, குருவியாடு மேய்ஞ்சிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, இந்த பாட்டி அம்மா உட்காந்துருக்க பாவம், என்னன்னு தெரியல. ஏதோ பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் போல. மக்களை, நம்ம கிட்டத்தட்ட நம்ம நெருங்கிட்டோம். நம்ம அந்த மங்கிங்களுக்காக நம்ம வாங்கி வச்ச பழத்தை நம்ம கொடுக்க போகிறோம். அது எவ்வளோ சந்தோஷம் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, இந்த ரோடு தான் அதாவது ரொம்ப ஒரு டேஞ்சரான ரோடு சொல்லலாம். அதாவது நைட் டைம் ட்ராவல் பண்ணுறதே ஒரு இம்பாசிபிள். அதாவது பகல் டைம் வந்து இங்கே வண்டி நிறைய வண்டி பாஸ் ஆகிட்டே இருக்கும். ஆனால் நைட் டைம் நீங்களாம் 8-9 மணிக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த வண்டி பார்க்குறதே ரொம்ப ரேரு. எங்கேயாவது ஒரு வண்டி தான் வரும் அப்படின்னு உசுரை கையில் பிடிச்சி தான் நம்ம அந்த வழியை பதைய கடந்துட்டு போய் ஆகணும். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா தொப்பூர் போகலாம். இதில் போனாலும் நம்ம தொப்பூர் போகலாம். ஏன்னா இதில் போகிறீங்களா பக்கம். ஆனால் அதில் போயிட்டு அதை சுற்று வளைச்சி இது வந்து கொஞ்சம் நம்மளுக்கு பக்கம். ஏன்னா தொப்பூருக்கு போகிறதுங்கிறது அதில் போனால் ஒரு 15 கிலோ 20 கிலோமீட்டர் வந்தாலும் இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் நமக்கு லெஸ் ஆகும். அதனால நம்ம இந்த வழி யாரும் சில பேர் போகிறது கிடையாது. ஏன்னா இங்கே இருக்கிற லோக்கல் மக்களுக்கு மட்டும்தான் தெரியும் இந்த ஏரியா போனால் அப்படின்ட்டு. ஏன்னா வெளியூருக்கு யாரும் தெரியாது. இந்த வழியை போனீங்கன்னா நம்ம தொப்பூரும் போகலாம், இப்படி எப்படி சொல்கிறது சேலம் போகலாம். அதே மாதிரி இந்த சைடில் நீங்கள் போனீங்கன்னா பொம்மிடி, அரூர், ஊத்தங்கரை அந்த மாதிரி இந்த ரோடில் நம்ம போனால் இந்த ரோடில் போகலாம். இந்த மாதிரி ஒரு இந்த ரோடுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மகத்துவமான ஒரு ரோடு சொல்லலாம். ஏன்னா நிறையா ஒரு சுற்று வந்து ஒரு 5-10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் வந்து நமக்கு வந்து லெஸ் பண்ணி கொடுக்குது இந்த ரோட்டில் போனால். ஏன்னா இப்போ தான் அந்த ஆயில் மில் கூட சொல்கிறது, ஆயில் மில் கூட வந்ததுனால தான் அந்த ரோடு கொஞ்சம் இது பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் நல்லா ரோடு போட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குண்டு குழிமா இருந்தது. இங்கே பாருங்கள், ஒரு பெண்டு பாருங்கள், நல்லா பாருங்க, பார்த்தா தெரியும் நமக்கு. இங்கே ஒரு ஸ்பீடு பிரேக்கரு. அப்படியே தம்பி பாருங்க, நல்லா வண்டி கண்ட்ரோல் பண்ணி பரவாயில்லைங்க, நல்லா கண்ட்ரோல் ஓட்டுறான் பாய போல். நல்லா ஒரு ஹெவி டிரைவர் போல், அதாவது டூல் இருக்குது. இங்கே பாருங்க மக்களே, கிட்டத்தட்ட நம்ம வந்துட்டோம். நம்ம சொல்கிறத வாங்கி வச்ச பழத்தை நம்ம கொடுக்க போகிறோம். அதுங்க எப்படி சாப்பிடுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து சரியாக அமௌண்ட் இல்லை என்கிட்ட, இல்லைன்னா நிறையா பண்ணியிருக்கலாம். ஏன்னா அமௌண்ட் இருந்தால் தானே நானும் பண்ண முடியும். சரி, நம்ம வேலைக்கே போகிறதில்ல, சும்மாவே இருக்கோம், நம்ம இதை நம்பி இருக்கோம். அதனால் இருக்கிற காசை வச்சுட்டு பண்ணி சொல்கிறது ஏதோ அந்த வாயிலாச்சி வந்து நம்மளால் முடிஞ்சதை பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு கான்செப்ட். அதாவது சொல்கிறது, ஒரு நம்மளால் முடிஞ்சதை பண்ணணுங்க. நம்மக்கிட்ட இருக்கோ இல்லையான்னு தெரியாது. 10 ரூபாயும் சரி, 20 ரூபா இருந்தாலும் சரி, அதை கொடுக்குற ஒரு மனப்பான்மை வேணும். அதாவது கோடி ரூபாய் சேர்த்து வச்சுட்டு காசு அதெல்லாம் சேர்த்து சேர்த்து வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ஆசை பெரு ஆசைப்பட்டு எல்லாம் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு தேவையில்லாத தான் செலவு பண்ணுவோம். இந்த மாதிரி வாயில்லா ஜீவன்களுக்கு இந்த ரோட்டில் இருக்கிற சில பேர்லாம் நம்ம செலவு பண்ண மாட்டோம். அதனால் செலவு பண்ணால் சில பேர்த்துக்கு அந்த இது உணர்வுகளே வராது. ஏன்னா காசு அழிஞ்சு போயிடும் அப்படின்ற மாதிரி. இங்கே பாருங்கள், வாடி போய் உட்காந்துருக்கு. இதுக்கு தான் நம்ம கொடுக்க போகிறோங்க மக்களே. இங்கே பாருங்கள், இப்போ எல்லாம் எப்படி கொடுத்தோன்னே எப்படி ஒடியாறது மட்டும் பாருங்கள் மக்களே. இங்கே பாருங்கள், இதுதாங்க தர்பூசணி. கிட்டத்தட்ட நம்ம ஏற்கனவே முன்னாடி சொல்லிட்டோம். பாருங்க, ஒவ்வொரு பீஸ் சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி வாங்கியாச்சு. கரெக்டாக கொடுக்க போகிறோம். இங்கே பாருங்க, பாருங்க, எல்லாம் இங்கே நிற்கிது பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க மக்களே. ஒடியா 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 ஒடியா, இந்தா. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க மக்களே, எல்லாம் எங்கே நிச்சிருக்கு பாருங்க. ஒவ்வொன்றா பாருங்க. பாவங்க பாவங்க பாருங்க, காலு பாருங்க, இந்த கை கூட இதாகி போச்சுங்க பாருங்க. ஒடியா ஒடியாங்க ஒடியாங்க ஒடியாங்க. நான் வாங்கிக்கோ வாங்கிக்கோ வாங்கிக்கோங்க. நான் வாங்கிக்கோ வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்க, அப்படியே மேலே உட்காந்துட்டு குட்டி குரங்கு பாவங்க. இங்கே பாருங்க, என்ன இங்கே பாருங்க மக்களே, எவ்வளோ உயிரினம் பாருங்க. பாவங்க, எப்படி சொல்கிறது, சாப்பாட்டுக்கு இல்லாமல் எவ்வளோ வாடிட்டு இருக்கு பாருங்க. இந்தாங்கண்ணா, வாங்கிக்கோ வாங்கிக்கோ வாங்கிக்கோ. இந்த வாங்கிக்கோ வாங்கிக்கோ வாங்கிக்கோ. பாவங்க பாருங்க, மூக்கே பாருங்க கிழிஞ்சு போச்சு பாவங்க. இது இந்தா. ஒடியா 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 வாங்கிக்கோ. இந்தா இந்தா. இங்க பாருங்க, கையில் கொடுத்தா கடிச்சு போடுவாங்கன்ட்டு வாங்க மாட்டேங்குது பாருங்க. இந்தாடா பாவம் பாவங்க பாருங்க, பாவங்க. இது குட்டி குரங்கு பாவம், வயிற்றுக்குள்ள மாசமாக இருக்கு போல. தூக்கி போட்டலாம் இருங்க, தூக்கி போட்டலாம் தாங்க. தூக்கி போட்டால் எடுத்துன்னு ஓடுதுங்க. கையில் கொடுத்தா வாங்க மாட்டேங்குது மக்களே, கையில் கொடுத்தா வாங்க மாட்டேங்குதுங்க. இங்கே பாருங்க, கையில் கொடுத்தா வாங்க மாட்டேங்குது பாவம்.
இந்தாங்க, எடுத்துக்கோங்க. இந்தாங்க, இந்தாங்க. இந்தா, இங்கே பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக உட்காந்து சாப்பிடுது பாருங்க. நம்ம கையில் கொடுக்கும்போது அதை வாங்கி சாப்பிடவே இல்லை, பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஆனால் இவ்வளோ குரங்கு பார்க்கும் போதே பாருங்கள், பரிதாபமாக இருந்தது. இங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு ஆனந்தமாக உட்காந்து சாப்பிட்ருக்கு பாருங்கள். அங்கே பாருங்கள், ஒன்று மரத்து மேலே உட்காந்துட்டு அதை எப்படி வச்சு சாப்பிட்டுருக்கு பாருங்க. அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள், பார்க்குறதே எவ்வளோ நல்லா இருக்குல்ல. அவங்க அந்த மாதிரி வாயிலா ஜீவனுக்கு நம்ம நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணணுங்க. ஒரு ஹெல்ப் சொல்கிறது, நம்மளால் என்ன முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணால் தான் நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது. இல்லை 10 ரூபாய் செலவு பண்ணாலையும் நம்மளுக்கு ஒரு ஹாப்பினஸ்ஸு பார்த்தா நமக்கு தெரியும். இங்கே பாருங்கள், ஒரு குரங்கு நான் ஒரு தர்பூசணி ஒன்று கொடுக்கும்போது பாவம் அந்த குரங்கு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், மாசமாக இருந்ததுங்க. அப்படி கையில் கொடுக்கும் போது வாங்க மாட்டேங்குது. அது பயந்து பயந்து வேறு ஓடுது வேறு. இங்கே பாருங்க, நல்லா க்யூட்டாக உட்காந்துட்டு எப்படி சாப்பிட்டு பாருங்க. அங்கே பாருங்க, மனுஷன் மாதிரி. அங்கே பாருங்க மக்களே, அந்த குரங்கு பாருங்க, எனக்கு பிடிச்சதா பாருங்க. அது பாருங்க, தனியாக உட்காந்துட்டு போயிட்டு எவ்வளோ அந்த பாருங்க, கீழே அந்த செட்டாயில் உட்காந்துட்டு எவ்வளோ பாருங்க, கடிச்சு கடிச்சு சாப்பிடுது பாருங்க. பார்க்கும்போதே நல்லா இருக்குதுங்க. அவ்வளோ சந்தோஷம், எவ்வளோ ஒரு ஆனந்தம் தெரியுமா அதில். இந்த அளவுக்கு நம்ம ஒரு நம்மளால முடிஞ்சு நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. இங்கே பாருங்க. ஆனால் இதை பத்தலை, நம்ம ஒரே ஒரு பழம் தான் வாங்கிட்டு வந்தோம், ஆனால் பத்தலை. அங்கே பாருங்க, நீங்கள் பார்த்தா தெரியும், அந்த ஒரு குட்டி குரங்கு பாருங்க, இங்கே ஒன்று உட்காந்து சாப்பிட்றதும் பாருங்க, அங்கே ஒன்று பாருங்க, இங்கே பாருங்க, அழகாக எப்படி பாருங்க, மேலே உட்காந்துட்டு பாருங்க, அது கொனையில் உட்காந்து எப்படி அழகாக சாப்பிடுது பாருங்க. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இங்கே பாருங்க, இங்கே ஒன்று பாருங்க, கொனையில் உட்காந்து எவ்வளோ ஜாலியாக சாப்பிட்டு பாருங்க, சந்தோஷமா. ஆனால் இதுங்களுக்கு என்ன ஒரு பயம்னா வச்சுக்கோங்களேன், இங்கே இருக்கிற போகிற வண்டி டூ வீலரும் சரி பைக்கும் சரி நிறையா ஸ்பீடு போயிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இங்கே அந்த மாதிரி நிறையா வாயிலா ஜீவனங்கள்லாம் குறுக்க வரும் போவோம். தயவுசெய்து இந்த மாதிரி ரோட்டில் வந்து வண்டி கொஞ்சம் ஸ்லோவாக ஓட்டி போகிறது ரொம்ப நல்லது. அதான் சொல்கிறது, நமக்கும் நல்லது, பாவம் அந்த வாயிலா ஜீவனுக்கும் நல்லது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வண்டி மேலே இந்த குரங்கு மேலே வண்டி விட்டு ஏற்றிட்டு போயிடுறாங்க. ஆனால் நமக்கே ஒரு அடி கீழே நம்ம விழுந்துட்டோமா எப்படி நம்ம பதட்டுறோம், எப்படி நம்ம துடிக்கிறோம், அது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அந்த வாயிலா ஜீவனுக்கு அது தெரியாது. கண்டிப்பாக இந்த நிறைய பேர் வீடியோ பார்க்குறவங்க சரி, நீங்கள் எங்கே போனாலும் இந்த மாதிரி விலங்கு இருக்கிற பாதையில் போனீங்கன்னா கொஞ்சம் தயவுசெய்து ஸ்லோவாக போங்க. இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ க்யூட்டாக வந்து அந்த குரங்கு தூக்கின்னு ஓடந்த குட்டி குரங்கு. அங்கே பாருங்க, தூக்கின்னு ஓடந்தோம். அங்கே பாருங்க, அது எப்படி துரத்துறதும் பார்த்தோன்னா எப்படி ஜாலியாக இருந்தது, பார்க்கறதுக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தது.